செம்மணி மனித புதைகுழி சர்வதேச நீதியை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் இன்று போராட்டங்கள். வைத்தியர்களுக்கான இடமாற்றத்தில் சீர்கேடு, பல அரசு வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்பு. தமிழக மீனவர்களுக்கு ஆகஸ்ட் 6 வரை விளக்கமறியல். புலிகளின் அழுத்தத்தால் நாடாளுமன்றிலிருந்து விலகிய சம்பந்தன், தயாசிரி எம்பி வெளியிட்ட தகவல். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் காலை 10 மணிக்கு போராட்டங்களை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையிலும் போராட்டங்கள் இடம்பெற உள்ளன. அத்துடன் வவுனியாவில் புதிய பஸ் நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையின் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்களை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த போராட்டங்களுக்கு ஆதரவாக மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பு ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தின் முன்பாகவும் இன்று காலை 10 மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிட மாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணமாக அரசு வைத்தியசாலைகள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். நாடு முழுவதும் சுகாதார சேவையை உயர்தரத்தில் வழங்க அனைத்து அரசு வைத்தியசாலைகளுக்கும் அவசியமான வைத்தியர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். எனினும் நீண்ட காலமாக வைத்தியர்களுக்கான பணியிட மாற்றம் வழங்கப்படாமையால் பல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை சேவைகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. அந்த வகையில் 23,000க்கும் மேற்பட்ட தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் உள்ளனர். அவர்கள் தற்போது கடும் நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்து பணியாற்றி வருகின்றனர். இதனால் நெருக்கடிக்குள்ளாகியுள்ள பல அரசு வைத்தியசாலைகளின் சேவைகள் எதிர்வரும் நாட்களில் முடங்க வாய்ப்புள்ளது. சுகாதார அமைச்சின் பின்புல அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடுகளற்ற செயற்பாடுகள் காரணமாக சுகாதார சேவை நாளுக்கு நாள் நெருக்கடிக்குள் தள்ளப்படுகிறது எனவும் குற்றம் சாட்டினார்.
கடந்த ஜூலை 13ஆம் திகதியன்று நெடுந்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 7 தமிழக ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் 6ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் நேற்று உத்தரவிட்டார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த மீனவர்கள் இந்திய இழுவை படகுடன் கைது செய்யப்பட்டு காங்கசந்துறை கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டு ஜூலை 13 அன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அன்று முதல் நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இவர்கள் நேற்றைய விசாரணையில் மேலும் ஆகஸ்ட் 6 வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. இந்த ஆண்டில் இதுவரை 25 படகுகளுடன் 185 தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெரும் தலைவர் ரா. சம்பந்தன் 1977ஆம் ஆண்டு முதல் முறையாக நாடாளுமன்றுக்கு வந்தபோது அது மிகவும் சவால் நிறைந்த காலமாக காணப்பட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று அவர் உரையாற்றுகையில் டெலோ கட்சியினருக்கு 1983ஆம் ஆண்டு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து விடுதலை புலிகள் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக அவர்கள் 83ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் இருந்த நாடாளுமன்ற செயற்பாடுகளில் இருந்து விலகி இருந்தனர் என குறிப்பிட்டார். அதாவது 6வது அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஒற்றையாட்சி கோரிக்கைக்கு ஆதரவாக சத்திய பிரமாணம் எடுக்க தயாரான போது அதனை மறுக்குமாறு விடுதலை புலிகள் அழுத்தம் விடுத்தனர். எனினும் அவர்களையும் மீறி சத்திய பிரமாணம் செய்திருந்த 16 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 3 மாதங்களுக்கு உறுப்புரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வரவில்லை. அதில் ஒருவர் தான் சம்பந்தனும் என தெரிவித்தார். அதன் பின்னர் அவர் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கு போட்டியிட்டாலும் அவரால் முடியவில்லை. அதன் பின்னர் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு 2ஆம் இடத்தை பெற்றார். தங்கதுரையின் மறைவின் பின்னர் அவருக்கு நாடாளுமன்றில் வாய்ப்பு கிடைத்தது. 31 ஆண்டுகளும் 3 மாதங்களும் அவர் நாடாளுமன்றை பிரதிநிதித்துவம் செய்திருந்தார் எனவும் தெரிவித்திருந்தார். 2001ஆம் ஆண்டு அரசியல் செயற்பாடுகளில் இருந்த பிரச்சினைகள் தொடர்பில் அவர் எங்களுடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடினார் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அமைச்சர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவலை மேஜர் ரஞ்சன் ஜெயவால் ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்துக்கு கல்கிசை நீதவான் ஏடி சத்துருகா டி சில்வா நேற்று உத்தரவிட்டார். பிரதிவாதிகள் சார்பில் நீதிமன்றில் ஆயரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணவர்த்தன இந்த வழக்குடன் தொடர்புடைய 35 ஆவணங்களை நீதிமன்றில் சமர்ப்பித்தார். இதனை அடுத்து இந்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை துறையூர் பகுதியில் 10 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்திய சந்தேகத்தின் பேரில் 62 வயது கடை உரிமையாளர் ஒருவர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமை அன்று துறையூர் கடத்தொழில் சங்கத்துக்கு அருகிலுள்ள கடைக்கு சிறுமி ஜூஸ் வாங்க சென்ற போது கடை உரிமையாளர் சிறுமியை குளரோட்டிக்குள் ஜூஸ் எடுக்குமாறு கூறி அவர் ஜூஸ் எடுக்க முற்பட்ட போது பின்புறமாக காட்டியணைத்து பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். பதற்றத்துடன் வீடு திரும்பிய சிறுமி இந்த சம்பவத்தை தனது தாயாருக்கு தெரிவித்தார். ஆனால் சமூகம் மற்றும் அயலவருக்கு அஞ்சிய தாயார் முதலில் போலீஸ் முறைப்பாடு செய்ய தயங்கினார். பின்னர் சமூக நலன் விரும்பிகளின் முயற்சியால் கடந்த 23ஆம் தேதி கிராம உத்தியோகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு 24ஆம் தேதி வேலணை பிரதேச செயலகத்தின் சிறுவர் நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதே நாளில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு நேற்று பிற்பகல் குறித்த சந்தேக நபரை கைது செய்தனர். அவர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாய்லாந்து காம்போடியா எல்லை பகுதியில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு காம்போடியா உடனடி போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. தாய்லாந்து விமானங்கள் காம்போடிய பிரதேசத்தில் தாக்குதல் நடாத்தியதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மூடப்பட்டுள்ளது. காம்போடியா தாய்லாந்து வீரர்கள் முந்தைய ஒப்பந்தத்தை மீறி எல்லை அருகே இருக்கும் விகாரையை நோக்கி முன்னேறி வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த 24ஆம் தேதி ஆரம்பமான இந்த மோதல்களில் 15க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் 1,30,000க்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்ததாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தின் சுரின், உபோன், ரட்சதானி மற்றும் சிசாகட் மாகாணங்களில் 14 பொதுமக்கள் உட்பட 15 பேர் கொல்லப்பட்டதாக தாய் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேவேளை கம்போடியாவின் ஓட்டார் மீன்சே மாகாணத்தில் ஒரு பொதுமகன் கொல்லப்பட்டதாகவும் 1500 குடும்பங்கள் இடம்பெயர்ந்ததாகவும் உள்ளூர் அதிகாரிகள் கூறினர். தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. இந்த நிலையில் சமீபத்திய மோதல் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. காம்போடியா போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாலும் தாய்லாந்து இந்த அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டது. மேலும் மூன்றாம் தரப்பு சமரச பேச்சுவார்த்தை தேவையில்லை என்றும் தாய்லாந்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.